நீளமாகவும் உயிருடன் இருக்கும் இந்த பூமி ஒரு காலத்தில் நெருப்பும் தூசியும் நிறைந்த ஒரு கொந்தளிப்பான உலகமாக இருந்தது என்றால் நம்புவீர்களா? சுமார் நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விண்வெளியில் வாயு மற்றும் தூசியாலான ஒரு மிகப்பெரிய மேகம் இருந்தது. ஈர்ப்பு விசையின் காரணமாக அது சுருங்கி அதன் மையத்தில் உருவானது நமது சூரியன். மீதமிருந்த வாயு, தூசி மற்றும் பாறைகள் சூரியனை சுற்றி ஒரு தட்டையான சுழலும் வட்டமாக மாறின. இதையே சோலார் நெபுலா டிஸ்க் என்று அழைக்கிறோம். அந்த சுழலும் வட்டத்தில் சிறு தூசி துகள்கள் ஒன்றோடு ஒன்று மோதின. அவை மெதுவாக ஒன்றிணைந்து பெரிய பாறைகளாக மாறின. கோடிக்கணக்கான ஆண்டுகளில் இந்த பாறைகள் சேர்ந்து ஒரு வளர்ந்து வரும் கிரகமாக உருவானது பூமி. ஆரம்ப காலத்தில் தொடர்ந்த மோதல்களும் உள் வெப்பமும் காரணமாக பூமி முழுமையாக உருகிய நிலையில் இருந்தது. பூமி உருவாகிக் கொண்டிருந்த காலத்தில் மார்ஸ் அளவுள்ள தியா என்கிற விண்கல் பூமியை நேரடியாக மோதியது. இந்த பேர்மோதலில் பூமியிலிருந்து பறந்த துண்டுகள் விண்வெளியில் ஒன்று சேர்ந்து ஒரு துணை கிரகமாக மாறின. அதுவே இன்று நாம் பார்க்கும் சந்திரன். இந்த கோட்பாடு ஜெயண்ட் இம்பாக்ட் ஹைபோதிசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் பூமி மெதுவாக குளிரத் தொடங்கியது. உருகிய நிலையில் இருந்ததால் கனமான உலோகங்கள் உள்ளே சென்று மையம் கோர் ஆனது. இலகுவான பொருட்கள் அதற்கு மேலே வந்து மாண்டில் மற்றும் மேற்பரப்பை உருவாக்கின. இந்த காலகட்டத்தில் பூமி முழுவதும் அடிக்கடி எரிமலை வெடிப்புகள் நடந்தன. எரிமலைகள் வெளியிட்ட நீராவி, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற வாயுக்கள் பூமியின் முதல் வாயுமண்டலமாக மாறின. பூமி மேலும் குளிர்ந்ததும் நீராவி திரண்டு பல மில்லியன் ஆண்டுகள் தொடர்ந்து மழை பெய்தது. மேலும் வால் நட்சத்திரங்களும் விண்கற்களும் பூமிக்கு கூடுதல் நீரை கொண்டு வந்தன. இந்த எல்லாம் சேர்ந்து பூமியின் பெருங்கடல்கள் உருவானது. விண்வெளி தூசி மற்றும் நெருப்பிலிருந்து மெதுவாக உருவானது இந்த பூமி. உயிர் உருவாகும் சூழலை பெற்ற ஒரே அறியப்பட்ட கிரகம் பூமி. நாம் வாழும் ஒரே இல்லம். ஆச்சரியம்தானே? இன்னும் பல விண்வெளி தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.